வளர்ப்பு மகள் பாகம் நான்கு. நான் வேணும்னா தடியாக இருந்துட்டு போகிறேங்க, உங்களுக்கு என்னங்க நஷ்டம்? ஏண்டி இப்படி சிரிக்கிற? சிரிக்கலம்மா. அப்பா, அம்மாவை நீங்கள் ஓவராக பேசுகிறீங்கப்பா. நாம் இப்போ அவர் கண்ணுக்கு அப்படி தாண்டி தெரியும். இவர் இவ்வளோ பேசுகிறாரே, இவர் காலை பாரு, குளிச்சாராம், காலில் தண்ணியே படலை. தண்ணி போடுறவன் ராமனை விட நான் எவ்வளோ தேவலாண்டி. என்னம்மா நீங்கள், அப்பா தமாசுக்கு பேசுகிறாரு, நீங்கள் இவ்வளோ சீரியஸாக எடுத்தா எப்படி? விளையாட்டு வினையாகும்னு சொல்லுடி. வினை கூட என்கிட்ட விளையாட்டாகும்னு சொல்லுமா. நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. அதோ கார் வந்துட்டு, போயிட்டு சீக்கிரமாக வந்துடணும். மூவரும் காரில் ஏறினார்கள். மல்லிகா இருவருக்கும் நடுவில் உட்கார்ந்து கொண்டாள். உரித்த வாழைத்தண்டு போன்ற கால்கள், ஆமணக்கு செடியை போன்ற சிவப்பும் ஊதாவும் கலந்த நிறம் அது. இரத்த சிவப்பும் இல்லை, குங்கும சிவப்பும் இல்லை, அழகான சிவப்பு. தாமரை தண்டு போன்ற கழுத்து, நல்லினமும் கம்பீரமும் கலந்த பார்வை. எவர் சொல்வதையும் உண்மையிலேயே உன்னிப்பாக கேட்பது போல் முதுகை வளைத்து முகத்தை முன்பக்கமாய் கொண்டு வரும் நேர்த்தி. குட்டை என்றோ நட்டை என்றோ சொல்ல முடியாத உயரம். பல்வேறு டிசைன்கள் போட்ட அந்த மோஷி சேலையில் இரட்டை பின்னல்களில் ஒன்று தோளின் முன்பக்கம் தொங்க, சேலை கடையில் முன்னால் நிற்கும் மெழுகு பெண்ணை போல அதே சமயம் ஆபாசமில்லாத கவர்ச்சியுடன் பாலுணர்வை தூண்டாமல் கையெடுத்து கும்பிட வேண்டும் என்பது போன்ற பாங்குடன் மல்லிகா தோன்றினாள். அவளையே இமை விலக பார்த்த திரு திருமதி சொக்கலிங்கங்கள் ஒருவருக்கொருவர் புன்முறுவலை பரிமாறிக்கொண்டே கிளம்பினார்கள். டிரைவர் என்ஜினை ஆன் செய்தபோது ராமசாமி வந்தார். பார்வதியின் பெரிய அண்ணன். அந்த உறவுக்கேற்ற உருவம், உருவத்திற்கேற்ற பணம் உள்ளவர், பணத்திற்கேற்ற பாவல மனிதர். கல்யாணத்துக்கு புறப்பட்ட போல இருக்கு. சொக்கலிங்கம் முகத்தை சுழித்தார். காலாங்கத்தால வந்துட்டான் இவன், வாடைப்பட்டாலே மூச்சு முட்டும். இனிமேல் போன காரியம் உருப்பட்டா போலதான். அண்ணன் கேட்டதுக்கு ஏதாவது சொல்லுங்களேங்க என்பது மாதிரி பார்வதி கணவனின் இடுப்பை ரகசியமாக இடித்தபோது சொக்கலிங்கம் தன் மூத்த மைத்துனருக்கு பதில் சொல்லும் கட்டாயத்திற்கு உட்பட்டார். கன கச்சிதமாகவே பதில் சொன்னார். பின்ன என்ன, உங்க தங்கை இவ்வளவு நகை நட்டு போட்டிருக்கும்போது, நான் இந்த பட்டு வேட்டியை கட்டியிருக்கும்போது கல்யாணத்துக்கு தானே போவோம், கருமாந்திரத்துக்கா போவோம்? ராமசாமி சலிக்கவில்லை. அடடே, நம்ம மல்லிகா அக்காவோட கல்யாணமா? எனக்கு மறந்தே போயிட்டு. நானும் காரில் ஏறிக்கிறேன். இல்லத்தான், நாங்கள் வர வழியில் ஒரு இடத்திற்கு போயிட்டு வரப்போகிறோம். நீங்கள் முன்னால் போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுங்க.
டிரைவர், அவர் மறிச்சிட்டு நிற்கிறாருன்னு நீ யோசிக்க வேண்டாம், வண்டியை எடு. அவர் தானே துள்ளுவாரு. வண்டிக்கு சேதம் வருமென்னு பார்க்குறியா? சீக்கிரமா எடுப்பா. கார் சீறிக்கொண்டு புறப்பட்டது. ராமசாமி அப்போதைக்கு ஒதுங்கி கொண்டார்.